கண்ணாடியிலே முகமுகமாய் பார்த்து நம்மை சரி செய்து கொள்கிறது போல இந்த வேதமாகிய கண்ணாடியிலே இயேசு கிறிஸ்துவுடைய அந்த சாயலை பார்த்து பார்த்து நாம் வளர வேண்டும், தேற வேண்டும். ஸ்தோத்திரம். எபேசியர் 4ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே சொல்லியிருக்கிறது, நாம் இனி குழந்தைகளாயிராமல் மனுஷருடைய சூதும் வஞ்சகத்திற்கு ஏதுவான தந்திரமுள்ள போதகமாகிய பலவித காற்றினால் அலைகளைப் போல அடிபட்டு அலைகிறவர்களாயிராமல் சொல்லியிருக்கிறது. ஸ்தோத்திரம். தந்திரமாகிய பலவித காற்றுக்கு தப்ப நாம் தேற வேண்டும். நான் ஏற்கனவே சொன்னேன், ஆவிக்குரிய ஒரு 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 இம்மெச்சூரிட்டி நீங்கிறதற்காக, ஆவிக்குரிய குழந்தைத்தனம் நீங்க நாம் தேற வேண்டும். அடுத்ததாக நான் வளர வேண்டும், அதற்காக நான் தேர்ச்சி பெற வேண்டும். நான் இருக்கிற நிலையிலே இருக்கிறது எனக்கு பிடிக்கல, தேங்கின தண்ணீர் போல இருக்கிறது எனக்கு பிடிக்கல, அல்லது இருக்கிற நிலையிலேருந்து பின்வாங்கி போன வாழ்க்கை எனக்கு பிடிக்கல, அதனால நான் வளரணும், நான் தேர்ச்சி அடையணும்னு நினைக்கிறேன். அப்புறம் எனக்கு வாழ்க்கையில முன்னேறி போகிறதற்கு, உன்னதத்தை நோக்கி போகிறதுக்கு எனக்கு வழி வேணும், அதனால நான் தேர்ச்சி அடையணும். அடுத்ததாக நான் எந்த அளவுக்கு தேர்ச்சி அடையணும், எந்த நாள் வரைக்கும் தேர்ச்சி அடையணும்னா நான் இயேசுவை சந்திக்கிற நாள் வரைக்கும் தேர்ச்சி அடையணும். இயேசுவுடைய அளவுக்கு தக்கதாய் நான் தேர்ச்சி அடையணும். ஸ்தோத்திரம். நான் எந்த தந்திர போதனைகளிலும் அகப்படக்கூடாது. ஸ்தோத்திரம். எது சரியான உபதேசம், எது சரியான ஆரோக்கியமான உபதேச சட்டம், இதை கண்டுபிடிக்கிறதுக்கு நான் தேர்ச்சி பெறணும். யாராவது ஸ்தோத்திரம் வேறொரு சுவிசேஷத்தை கொண்டு வந்தா இல்ல இந்த சுவிசேஷம் தவறானது என்று சொல்லி அறியத்தக்கதாக நான் தேர்ச்சி அடைய வேண்டும். ஸ்தோத்திரம். யாரும் எதையும் கொண்டு வாங்க, யாரும் என் வீட்டுக்குள்ள வந்து ஜெபிங்க அப்படின்னு நான் இடம் கொடுக்க கூடாது. என் வாசல்களின் தாழ்பால்களை தேவன் பலப்படுத்தணும். அதே நேரத்தில் நான் கவனமா என் வீட்டுக்குள்ளே துருபதேசம், தந்திரமான போதனை, பலவிதமான போதனைகள், பலவிதமான ஊழியக்காரர்கள், வஞ்சகர்கள், பக்கவழி சகோதரர்கள் வராதபடிக்கு நான் ஜாக்கிரதையாக இருக்க, நான் தேறினவர்களாக இருக்க வேண்டும். நான் எதிலெல்லாம் தேறணும்னு சொல்லி எபேசியர் 4ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே சொல்லியிருக்கிறது என்று சொன்னால், அன்புடன் சத்தியத்தை கை கொண்டு தலையாகிய கிறிஸ்துவுக்குள் எல்லாவற்றிலும் நாம் வளருகிறவர்களாய் இருக்கும்படி அப்படி செய்தார். அப்ப நீங்க எதுல தேறணும்? எல்லாவற்றிலும் நீங்கள் தேறினவர்களாக இருக்க வேண்டும். ஸ்தோத்திரம். நான் எல்லா காரியத்திலும் தேறணும். கொடுக்கறதுல நான் தேர்ச்சி அடையணும். ஸ்தோத்திரம். நான் பண்பாய் நடந்து கொள்றதுல தேர்ச்சி அடையணும். சபைக்கு வர்றதுல நான் தேர்ச்சி அடையணும். நான் ட்ரெஸ் பண்றதுல தேர்ச்சி அடையணும். என்னுடைய வார்த்தைகளை நான் உபயோகிக்கிறதுல தேர்ச்சி அடையணும். எப்படி உபயோகிக்கணும், எந்த நேரத்துல உபயோகிக்கணும், எந்த நேரத்துல மௌனமா இருக்கணும், தேர்ச்சி அடையணும். என்னோட ஆவிக்குரிய கனிகளை நான் கொடுக்கறதுல தேர்ச்சி அடையணும். என்னால மற்றவங்க சந்தோஷப்பட நான் வசனத்திலே தேர்ச்சி அடையணும். ஸ்தோத்திரம். என்னால பரலோகம் சந்தோஷப்பட ஊழியத்திலே தேர்ச்சி அடையணும். என்னால் ஊழியக்காரங்கள் சந்தோஷப்பட சபை பெருக்கத்துக்கு நான் உதவியாக இருந்து நான் தேர்ச்சி அடையணும். இப்படியாக நம்முடைய தேர்ச்சி எல்லா விதத்திலும் பெருக வேண்டும்.
துதியின்கோட்டை ஆலயம், புதிய பேருந்து நிலையம் அருகில், திருநெல்வேலி.